ஐயா ஓட்டு மாம்பழத்துக்கு பார்த்து போடு.
ஆ ஆமாம்.
ஆ உன் பேர பிள்ளை யாராவது கூட்டு போவோம், போனுச்சுன்னா மாம்பழத்துக்கு போடணும்னு சொல்லி கேளுங்க.
ஆ
ஆ நம்ம ஊர்ல விளையும்ல மாம்பழம், மாம்பழத்துக்கு போடு, ஐயா சின்னத்துக்கு போடுன்னு சொல்லி கேளுங்க. மறந்துடாதீங்க. என் பாட்டி மாதிரியே இருக்கீங்க. உன்னால என் பாட்டி இப்படிதான் இருக்கும். கீழே மட்டும் தான் எங்க ஆயா பிறந்த ஊரு முத்துநாயகன்.
ஆ
அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கும் அச்சு அசல. இதே மாதிரியே சிரிக்கும் அழகா, இதே மாதிரியே சிரிக்கும். உன் ஆசீர்வாதம் எல்லாம் எத்தனையோ பார்த்துருப்ப. இந்த உன் வயசுக்கு எவ்வளோ எவ்வளவோ பார்த்துருப்ப.
ம்
நம்ம நம்ம புள்ளியெல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுதுங்க. எல்லாம் முன்னெல்லாம் எல்லாம் இங்கேயே குந்து கொட்டை பொ- பொறுக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போ வேலையை பொறுக்கிறதுக்கு ஊர் ஊரா போயிட்டு இருக்குங்க.
ம்
எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுதுங்க. மறந்துடாம ஒரு தடவை போட்டு போடுங்க மாம்பழத்துக்கு. உன் புள்ளிகிட்ட, பேர புள்ளிகள்கிட்ட, மோவத்து புள்ளிகள்கிட்ட, மோகிட்ட எல்லாத்தையும் சொல்லு.
ம்
மறந்துடாதீங்க.
ம்
எத்தனை பிள்ளை பாட்டி உனக்கு? ஒரே பொண்ணு. நீங்க தானா?
பேர புள்ள நான்
பொண்ணு தான் கொடுத்தாச்சு. எனக்கு ரெண்டு பொண்ணு, எனக்கு ரெண்டு பொண்ணு.
ஆ ஆ வீட்டு நாலு பொண்ணு
உன்னோட நான் அதிகமா கொடுத்து வச்சுவான். ஆஹ் அவங்களுக்கு நாலு பொண்ணா? அப்புறம் நான் அதில் அதை டேலி பண்ணியாச்சேன்.
ரெண்டு கட்டி கொடுத்தாச்சு. நான் ஒரு சரி.
ரெண்டு கட்டி கொடுத்து இன்னும் ரெண்டு கட்டி கொடுக்கணும். அந்த தாலிக்கு தங்கம் கொடுத்தானுங்கல்ல, அதெல்லாம் நிறுத்திட்டானுங்க. இவனும் சீமாக்காரன் அதெல்லாம் நிறுத்திட்டானுங்க.
ம் ஆ
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் நம்மள்ட்ட இருந்து கொடுக்குறானுங்க. ஏதாவது ஒரு மாறுதல் வந்தாதான் நம்மளுக்கு விடிவு காலமே பிறக்கும். சரியா? அதெல்லாம் நினைச்சு பாத்துக்க பாட்டியே. ஆஹ் சொல்லு, நீ உன் வயசுல முதலா இருக்கிற உன் பொண்ணே வார வார சில மாட்டு ஓட்டு போட்டாலும் நான் சொல்றேன் இதுதான் ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. வேற பிள்ளைய கூட்டு போனா மாம்பழத்துக்கு ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. ஆ? மறந்துடாத பாட்டியே. உங்க பேர் என்ன பாட்டியே?
எத்தனை தான் போ எத்தனை தான் போவோம் ஐயா?
ஆ? ஜானகியா? எங்க ஆயா பேர் முத்துநாயகம். எங்க கீழாம்பட்டு கீழூர்ல கட்டிக்கிச்சு.
ஆ ஆ
எங்க அம்மா பிறந்தது கீழூர். சரி வரங்க பாட்டியே.
ம் சரி.
மறந்துடாத. நீ வச்சுக்க, இதை புடிச்சுக்க, கேட்டுக்கணும். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டு இதை கூட கொடுக்கணும். என் பேரை வந்து சொல்லிட்டு போனான்னு சொல்லணும். சரியா? ஆசீர்வாதம் பண்ணு பாட்டி.
ஐயோ ஐயோ வேணாம்.
ம் வரேன் பாட்டி.